இப்ப சமகால அரசியலுக்குள்ள வருவோம். இப்ப திராவிட அரசியல் குறித்து அண்ணன் முருகன்ஜி அவர்களும் நீங்களும் நிறைய ஃபார்வர்ட் பிளாக் எதிராக திராவிட அரசியல் கட்டமைச்ச அரசியல் பொய்கள் சூழ்ச்சினால் பல ஒரு இரு சமூகமுமே மோதிக்கிடுச்சு, முரண்கள் கொண்டது அப்படின்னு சொன்னீங்க. இப்ப திராவிட கட்சினா நீங்க எந்த திராவிட கட்சியை கேட்குறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஏன்னா கருணாநிதியா அது ஜெயலலிதாவான்றது. இப்ப ஜெயலலிதாவை பற்றி பேசுகிற போது சசிகலா அம்மையார் வந்ததுக்கு பிறகு இருவருமே அதிமுக ஒரு முக்குலத்தோர் கட்சி, முக்குலத்தோர் நலன் குறித்து பேசுகிற கட்சின்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை தொடர்ந்து ஒரு 20 ஆண்டு காலம் அதை நிகழ்த்திக்கிட்டு இருந்தாங்க. ஃபார்வர்ட் பிளாக்கை அழிப்பதற்கு தேவர் பேரவை உருவாக்குனாங்க அப்படின்ற மாதிரி நீங்க ஒரு காணொலியில நீங்க உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணீங்க.
பதிவு
அந்த தேவர் பேரவையை ஒரு கட்சிகளாக மாற்றி தனக்கு பக்கத்திலே பழக்கி சிங்கத்தை பூனையாக மடியில உட்கார வச்சுக்கிட்டாங்க அதிமுகன்ற ஒரு கேள்வியும் ஒரு விமர்சனமும் இருக்கு.
இருக்கு.
அண்ணன் என்ன சொல், நீங்க என்ன, நான் உங்ககிட்ட இப்ப கேட்கறது, அதிமுக முக்குலத்தோர் கட்சி அப்படின்ற ஒரு பிம்பம் இருந்தது. முக்குளத்தூர்களுக்கான பொலிட்டிக்கல் கன்சல்டேஷன் பிளஸ் அவர்களுக்கான நலனை உண்மையிலே அதிமுக செய்ததா? அதை நம்ம நம்பலாமா?
இது வரைக்கும் அந்த மாதிரியே இருந்ததில்லை. திமுகவோ அண்ணா திமுகவோ இந்த வந்து முக்குலத்தோர் மக்களுக்கு நீங்க சொன்னீங்க, திண்டுக்கல் தேர்தலில் இருந்து அதுக்கு பின்னால எம்ஜிஆர் காலத்துல இருந்து முழுக்க முழுக்க அதிமுகவுக்கு ஆதரவா இருந்தது முக்குலத்தோர் தான். முக்குலத்தோர் மட்டுமில்ல, எல்லா ஜாதியினரும் எம்ஜிஆருக்கு ஆதரவா இருந்தாங்க. அது தொடர்ச்சியா ஜெயலலிதாவுக்கும் ஆதரவா இருந்தாங்க. ஆனா இந்த நீங்க சொல்ற சசிகலா, அவருடைய நடராஜன் இவங்கெல்லாம் வரும்போது அவங்க வந்து முக்குலத்தோருக்கு பிரதிநிதி மாதிரி தங்களை காமிச்சுக்கிட்டு அவங்க தான் இந்த சமுதாயத்தினுடைய அடையாளம் அப்படின்றது மாதிரி ஆரம்பிச்சுக்கிட்டு இந்த முக்குலத்தோர் சார்ந்த அரசியல் தலைவர்களை பூரா புறந்தள்ளின வேலை தான் நடந்தது. குறிப்பா இன்னைக்கு பேசுற நீங்க சொல்றீங்க, மற்றவங்க என்னன்னா சுப்பிரமணிய சாமி கூட ஒரு டைம்ல சொன்னாரு, இது மன்னார்குடி மாஃபியான்லாம் பேசினாரு. அந்த மன்னார்குடி அவங்க குடும்பம் சார்ந்தவங்க வந்து தங்களை வளப்படுத்திக்கிட்டாங்களே தவிர இந்த சமுதாயத்துக்காக அவங்க ஏதாவது செஞ்சது உண்டா? என்ன செஞ்சிருந்தாங்க இந்த சமுதாயத்துக்காக, சமுதாய முன்னேற்றத்திற்காக? ஒரு 1979 பறித்தெடுக்கப்பட்ட டிஎன்டின்றது திருப்பி கொடுத்தாங்களா? அல்லது கருணாநிதி காலத்துல வந்து எம்பிசின்னு சொல்லி 89 ஆரம்பிச்சு இந்த மூணு ஜாதியையும் அக்கக்கா தனித்தனியா பிரிச்சு, பிரமலை கள்ளர் அப்படின்னா பழைய மதுரை மாவட்டத்தில் இருந்தவங்க தான் எம்பிசி, வேற மாவட்டத்துல போய் வாழ்வியலுக்காக வேற இடத்துல போய் இருந்திருந்தா அவங்க பிசி அப்படின்னு சொல்லியும், மறவர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா பழைய மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி மாவட்டத்துல இருந்தா தான் எம்பிசி. அதை விட்டுட்டு வேற மதுரையிலேயோ வேற இடங்கள்லயோ இருந்தா பிழைப்பின் காரணமா அங்க வந்திருந்திருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் பிசி அப்படின்னு சொல்லி ஜாதிக்குள்ள ஜாதி பிரிச்சு வச்ச கொடுமையெல்லாம் இங்க வந்து திராவிட இயக்கங்கள் தான் செஞ்சது. இது இந்த மக்களுக்காக தங்களுடைய ஆதரவையும் அவங்ககிட்ட இருந்து பிட்பாக்கெட்டுக்கார மாதிரி அவங்ககிட்ட இருந்து பொருளாதாரம் எல்லாத்தையும் கொள்ளையும் அடிச்சுக்கிட்டு அவங்கள ரத்தத்தையும் உறிஞ்சு அவங்க வாழ்வாதாரத்தையும் அழிக்கிறது மாதிரியான வேலைகளை பூரா இப்படி செஞ்சுக்கிட்டு இருந்தா இவங்கனால இந்த சமுதாயத்துக்கு என்ன ஆதாயம் கிடைச்சது? இந்த மக்கள் வந்து பிரமலை கள்ளர் அப்படின்னு சொல்லி சொன்னா அன்னைக்கு கருணாநிதி ஜி பேசும்போது கூட சொன்னாரு, திண்டுக்கல் இடைத்தேர்தல் பிரமலைக்கள்ளர்கள் மெஜாரிட்டியா இருக்கிறது ஒரு தொகுதி, அது வந்து திண்டுக்கல் பார்லிமெண்ட் வெற்றி இல்லை, அது வந்து பிரமலைக்கள்ளருடைய வெற்றி. அதுவும் ஃபார்வர்ட் பிளாக் எம்எல்ஏ கந்தசாமியினுடைய தம்பி மாயத்தேவர் போட்டிட்டதுனால ஜெயிச்சிட்டாரு. இது இப்படி பேசுறது வந்து திண்டுக்கல்ல மட்டும் இல்லை, 69ல இப்ப வந்து 67ல காமராஜர் விருதுநகர்ல தோத்து போயிட்டாரு. நாகர்கோவில் இடைத்தேர்தல், மார்ஷல் நேசமணி இறந்த இடத்துக்கு இடைத்தேர்தல் வருது. நாகர்கோவில் பார்லிமெண்ட் தேர்தலில் போட்டி போடுறாரு காமராஜர், போட்டி போடுறாரு. காமராஜர் ஜெயிச்சிடுறாரு. ஜெயிச்ச நேரத்துல மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிச்சிட்டாங்க. அங்க திமுகவுடைய கூட்டணி வேட்பாளர் சுதந்திரா கட்சியினுடைய டாக்டர் மத்தியாஸ், இவங்க வேட்பாளர் தோத்து போறாரு. ஏன்னா நாங்களும் அந்த கூட்டணியில இருந்தோம். அப்ப எங்களுடைய வேட்பாளர் மத்தியாஸ் தோத்து போயிட்டு காமராஜர் ஜெயிச்சிடுறாரு. மக்கள் ஓட்டு போட்டாங்க, ஜெயிச்சாங்க. ஆனா அதவே நாகர்கோயில் நாடாளுமன்றத்தில் காமராஜர் வெற்றி பெறவில்லை, நாடார் மன்றத்தில் வெற்றி பெற்றவர் அப்படின்னு சொல்லி எல்லாம் காமராஜர் சொன்னார். ஆக இவங்களுக்கு சகஜமா எல்லா இடங்கள்லையும் இந்த திமுக அண்ணா திமுக ரெண்டு பேருமே முக்குளத்தோர்ல யாரும் ஒருத்தர் மூக்கையாத்தவருக்கு அப்புறம் ஒருத்தர் தலைவரா வளர்ந்துடக்கூடாது, இந்த முக்குலத்தோருக்கு ஏக பிரதிநிதி நாங்க மட்டும்தான், நாங்க தான் இந்த சமுதாயத்துக்காக இருக்கிறோம், எங்களுக்கு பின்னால இந்த சமுதாயம் இருக்கு, இந்த சமுதாயத்துக்காக எல்லாம் செய்யறதுக்கு ஒரு ஜெயலலிதா இருக்கிறாங்க, ஜெயலலிதாவுக்கு பாதுகாக்கிறது நாங்க தான் அப்படின்னு சொல்லி ஒரு நாடகம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அது இப்ப இல்லைன்னு போயிருச்சு இல்லையா? ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் இவங்க வந்து சாணக்கியரா இருக்கலாம், ஆட்டு விற்கிறவங்களா இருக்கலாம். அந்த ஜெயலலிதான்ற பிம்பம் மறைஞ்சதுக்கு பின்னால இவங்களுடைய சுயசக்தி என்ன அப்படின்றது இப்ப இந்த 2-3 வருஷத்துல தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? இதுதான் அவங்கவுங்க வந்து அந்த சமுதாயத்துக்காக அவங்க ஏதாவது செஞ்சிருந்தா அந்த சமுதாயம் தூக்கி பிடிச்சிருக்கும். காமராஜரே ஜி பேசும்போது கூட சொன்னாரு, காமராஜர் அன்னைக்கு நாடார்கள் எப்போ காமராஜரை பயன்படுத்தினாங்க? 1975 அவர் மரணத்துக்கு அப்புறம்.
ஆரம்ப காலத்துல இருந்து அவர் நாடார் மகாஜன சங்கத்துல அவங்களுக்கு வழிபடக்கூடிய தலைவர்களா தெய்வங்களா போற்றக்கூடிய பொறையார் ரத்னசாமி நாடாரும் WPA Soundarapandiya நாடாரும் தான். இன்னும் இந்த ராபர்ட் ஹார்ட் கிரேவ்ன்றவர் எழுதின வந்து தமிழ்நாட்டில் நாடார் வரலாறு பக்கத்தவே அந்த புத்தகமே ஒரு தீசிஸ் புக்கு.
ம், ம்.
அமெரிக்காவில இருந்து டெக்சாஸ் யூனிவர்சிட்டில இருந்து வர்றவர்.
ஆமா.
அவர் ஒரு தீசிஸ் புக்கு தான் வர்றாரு. அவர் என்ன ஆய்வுக்கு வரணும்னு வந்தார்? நாடார் இளைஞர்கள் ஏன் காமராஜ் பின்னால் இல்லை, நாடார் இளைஞர்கள் ஏன் காமராஜருக்கு பின்னால் இல்லை அப்படின்னு சொல்லி ஆய்வு பண்ண வந்தவரை நாடார் வரலாறு எழுத வச்சுட்டாங்க. அருள் சங்கர் நாடார் சங்க செயலாளராக இருந்தவர் அப்படியே அவரை மடைமாற்றி நாடார் சங்க வரலாறா எழுத வச்சுட்டாரு. அதுல காமராஜருக்கு அன்னைக்கு நாடார் சமுதாயம் அவர் பின்னால இல்லை அப்படின்றது அந்த புத்தகத்திலேயே சொல்லும். ஏன் அவர் ஆரம்ப காலங்கள்ல காங்கிரஸ் தொண்டரா இருக்கும்போது அவருக்கு பின்ன அரசியல் அதிகாரத்துக்கு வர்றது வரைக்கும் இந்த சமுதாயம் அவருக்கு ஆதரவாக இல்லை. வளர்ந்த பின்னால அதிகாரத்துக்கு வந்தோம்னா சமுதாயம் பயன்படுத்திக்கிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் அதுதான். அந்த மாதிரி இவங்க யாரும் இவங்க சொல்லக்கூடிய ஒரு காலத்துல அன்பில் தர்மலிங்கம் இருந்தார். திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்களாம் திராவிட இயக்கத்துல ரொம்ப பழுத்த தலைவர்னு சொல்லுவாங்க. அவர் கூட மதுரையில நடந்த கூடல பெருமாள் கோயில் நடந்த நடிகர் RV உடையப்பான்றவர் நடத்தின தேவர் விழா, கருணாநிதியும் இருக்கிறாரு, மு க தேவர் இருக்கிறாரு, எல்லாத்துலயும் பேசும்போதே அவர் பேசியிருப்பாரு. எல்லாருக்கும் சன்னியாசிக்கும் உண்டாம் சாதி பற்று அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எல்லா ஆசைகளையும் துறந்து காட்டுக்குள்ள தவம் இருக்க போறவனுக்கு கூட ஜாதி பற்று இருக்குன்னு சொல்றான். எல்லா ஆசைகளையும் வச்சுக்கிட்டு இருக்க எனக்கு ஜாதி பற்று இருந்தா தப்பா அப்படின்னு சொல்லி பேசினாரு அன்பில் தர்மலிங்கம்.
யாரு? ம்.
அப்படி எந்த இடத்துலயாவது இவங்க அப்ப அன்னைக்கு அதனுடைய விளைவு பெரியார்கிட்ட போய் பஞ்சாயத்து பண்ணி அவர் மேல வந்து அப்புறம் மந்திரி பதவியில இருந்து நீக்கி சேர்த்து இந்த நாடகம்லாம் நடந்துச்சு அன்பில் தர்மலிங்கத்துக்கே. யாக எந்த இடத்துல அதிகாரத்துல இருக்கிறவங்க அதிகாரத்தை காமிச்சு இந்த இயக்கத்தை, இயக்கம் சார்ந்த பெரியவங்களை நம்ம தலைவர்களை அடக்கிறதுக்கு தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்களே தவிர எந்த காலத்திலையும் இந்த ஆட்கள் யாரும் அங்க வந்து உள்ள வரும்போது இந்த திருச்சி வேலுசாமி சொன்ன மாதிரி பொய்யெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க. அவரு 2000த்திலேயே உள்ள வந்துட்டாரு பசுமண்ணுக்குள்ள. 2000த்துல ஃபார்வர்ட் பிளாக் வந்து கடைசியா விழா நடத்துது. அதுக்கப்புறம் இப்போ 10ஓட 11 கொண்டு போய் மாலை வச்சுட்டு தான் வருது. அன்னைக்கு 63ல இருந்து தொடர்ச்சியா அங்க குரு பூஜை நடத்துற 3 நாள் விழா, அரசியல் விழா, ஆன்மீக விழா, குரு பூஜைன்றத ஃபார்வர்ட் பிளாக் மட்டும்தான் நடத்திக்கிட்டு இருந்தது. அதை வந்து முழுசா 2000த்திலேயே அந்த வீட்டுக்குள்ள வந்து உட்காந்துக்கிட்டு அங்க வந்து ஒரு அறக்கட்டளையை வச்சுக்கிட்டு தங்கவேல் தேவருடைய மருமைய நடராஜனையும் பயன்படுத்திக்கிட்டு அந்த வீட்டை கைப்பற்றிக்கிட்டு எல்லா வேலையும் அவர் அங்க வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இந்த ஆளு என்னமோ இப்ப வந்து திருச்சி வேலுசாமி இவர் போய் ஜான் பாண்டியனை பார்த்துட்டு வந்து இப்ப ஜான் பாண்டியனுக்கு அங்க என்னமோ பெரிய பங்கு பார்த்திபனூர்ல எதிர்ப்பு இருந்துச்சு அப்படி இப்படின்னு சொல்லி அந்த ஆள் கதை விட்டுக்கிட்டு இருக்கிறான். அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. பார்த்திபனூர்ல இன்னைக்கும் அந்த ஜனங்கள் பூரா இருக்கத்தான் செய்யறாங்க. நாங்க அந்த வழியா தான் போறோம், அந்த வழியா போறோம். ஒரு நாள் ஒரு பொழுது கூட எங்க ஃபார்வர்ட் பிளாக்குக்கும் இந்த தேவேந்திர மக்களுக்கும் ஒரு நாளும் சண்டை வந்தது இல்ல. அந்த தடை சட்டம் போட்ட காலத்துல இருந்து கூட ஒரு வந்து அந்த ரூட்டு பிரிச்சாங்க, இந்த வழியில போய் இந்த வழியில வரணும் அப்படின்னு சொல்லி. அந்த வருஷம் கூட காளிமுத்து அதிமுக காரரு,
அவர்தான் கலவரம் வந்துச்சு.
அந்த அவரு இங்க வர அந்த பார்த்திபனூர் அந்த பரமக்குடியில இருந்து அங்கிட்டு இருந்து வந்தவர் இந்த ஊருக்குள்ள வந்துட்டாரு.
இந்த பக்கம் வந்துட்டார்.
அவங்களுக்கும் அந்த ஊர்க்காரங்களுக்கும் தான் தகராறு இருந்துச்சே தவிர எங்களுக்கு அவங்களுக்கு
இது வரைக்கும் கலவரம் வந்ததே கிடையாது.
எந்த இதுகளும் இல்லை. இப்படி இந்த திராவிட இயக்கங்கள் அவங்க அந்த ஊருக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்றவங்க செய்ய மறந்துருப்பாங்க. அந்த நேரத்துல அங்க வரும்போது மறிச்சுக்கிட்டே ஏதாவது கேட்கணும்னு இருந்திருப்பாங்க. இவங்களுக்கு வந்த சுய தனிப்பட்ட எதிர்ப்புகளை எல்லாம் தேவர் ஜெயந்திக்கு வரும்போது எதிர்ப்பு அப்படின்னு இந்த சீமான் கூட என்னென்னமோ பேசின, நம்மளும் கூட எல்லோ லோட்டஸ்லயும் சீமானை பத்தி பேசியிருக்கோம். அன்னைக்கு பார்த்தா 100 பவுன்சரோட வர்றாரு, வந்துட்டு அங்க நின்று பேச முடியாம போயிடுறாரு. போன பின்னால இன்னைக்கு அரசியல் அவருக்கு எவ்வளவு சரிவு வந்திருக்கு. பசும்பொன் வந்து அரசியல்ல சவால் விடுற இடமோ, சவால் விடுற அங்க சண்டியர்த்தனம் காமிக்கிற இடமே இல்லை. நீ அங்க ஆடுனீன்னா வேற இடங்கள்ல வேற மாதிரி இருக்கும். தேவர் இடத்துல வந்து நீ ஆடுன அப்படின்னா உன் ஆட்டத்தை ஒட்ட நறுக்கிடுவாரு. முடிஞ்சு போச்சா, ஊர் பூரா அவன் வெளியே போய்கிட்டு கட்சியை விட்டு வெளியே போய்கிட்டு இருக்கானா, நீ ஒன் மேன் ஷோ ஆட்டம் ஆடிக்கிட்டு இருந்த, இப்ப உன்னுடைய பரிதவிப்பு அங்க ஓடுற இங்க ஓடுற ரஜினிகாந்த் போற, இப்படி ஒரு வந்து அரசியல்வாதிகளுக்கு அதே தான் நம்ம யதார்த்தமா எல்லோ லோட்டஸ்ல தான் பேசுறேன். அவன் சவுக்கு சங்கர்னு ஒரு நாள் கூட தேவர் ஜெயந்தி பார்த்ததே இல்லை, எங்கேயோ உட்காந்துக்கிட்டு பார்த்துருக்கேன். அவன் பாக்குற மூஞ்சி முகரையெல்லாம் பல்லுங்களும் எல்லாம் இந்த வரக்கஞ்சா குடிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னே சொல்லியிருந்தேன். கடைசியில் அவனுக்கு வரக்கஞ்சா கேஸ் போகத்தான் போட்டாங்க. அதனால தேவரை வச்சு விளையாடுற இந்த வேலைகள் யாரா இருந்தாலும் தண்டனைக்கு உள்ளாயிருவாங்க. அப்படி தண்டிக்கப்பட்டதுதான் மன்னார்குடிக்காரங்களும். ஒரு காலத்துல அவர் வந்து கிங் மேக்கரா இருந்திருக்கலாம். அதுக்கு பின்னால அந்த ஜெயலலிதா அண்ணன் இல்லாததுக்கு பின்னால உங்களுடைய சக்தி என்ன? நீங்க அரசியல் வந்து சித்து விளையாட்டுக்காரரா இருக்கலாம், சாணக்கியரா இருக்கலாம்.
சாணக்கியன்றதுக்கு
அந்த சாணக்கியத்துக்கு ஒரு ராஜா வேணும்.
ஜெயலலிதான்ற ஒரு ராஜா இருந்தாங்க, உங்க செயல்கள் ஜெயிச்சது. இப்ப நீங்க இல்ல. இத சமுதாயத்தை காமிச்சுக்கிட்டு அங்க இங்கன்னா எல்லா இடத்துலயும் ஓபிஎஸும் தேவமார் தான், ஆர்பி உதயகுமாரும் தேவமார் தான். இவங்களை எப்படி அங்க இருந்தா மட்டும் தேவமாருன்னு பார்க்க மாட்டீங்க, ஃபார்வர்ட் பிளாக்ல இருந்தா தேவர் ஜெயந்திக்கு வந்தாங்க மட்டும் தேவமாருன்னு சொல்லுவீங்களா? என்ன அர்த்தம்? திமுக தேவமார் இல்லையா? கம்யூனிஸ்ட்ல தேவமார் இல்லையா? காங்கிரஸ்ல தேவமார் இல்லையா? பசும் பொண்ணுலே 2 பேரும் காங்கிரஸ்காரனா இருந்தானே. எல்லா இடத்தையும் இது தேவை. அரசியல்வாதியா அரசியல்வாதியா பாருங்க. நீங்க தேவை வந்து நான் சசிகலா நடராஜனோட முரண்படு இருந்துட்டு அந்த சிலை வச்சதுனாலதான். நினைவிடத்துல சிலை வைக்க கூடாது. மறைஞ்சவங்க சித்தர் வழிபாட்டுல இருக்கவங்க அவங்க உருவத்தை விரும்ப மாட்டாங்க. அந்த இதுல வந்து லிங்கம் அல்லது விநாயகர் வைக்கிறது தான் மரபு. நீங்க திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க, உங்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லாம இருக்கலாம். அந்த இடத்துல வைக்காம வெளியே வைங்க, சிலையை வெளியே வைங்கன்னு சொன்னேன். அவருக்கு நான் எதுக்கு செய்யறேன் அப்படின்றதே உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது தம்பி. ஆனா இப்ப ரொம்ப ஜாலியா பேசுவார். டாக்டர் மனோகரன் தான் அவர்கிட்ட என்னை அறிமுகப்படுத்தினவர். தம்பி சோழராஜா அறிமுகப்படுத்தினாங்க. அப்ப சொல்லும்போது என்சைக்ளோபீடியான்னு சொல்லுவார். தேவர் சம்பந்தமான என்சைக்ளோபீடியானா நவமணி தான் அப்படின்னு சொல்லி அப்படி பாசமா தான் இருந்தாரு. ஆனா இருந்தாலும் இவர் செஞ்சதை என்னால ஏத்துக்க முடியல. ஆனா அது கோபமா சொன்னார், நான் எதுக்கு இதை செய்யறேன்னு தெரிய மாட்டேங்குது உங்களுக்கு அப்படின்னு. நீங்க எது வேணாலும் செய்யுங்கன்னு நான் அப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசாம வந்தேன். ஆனா அது ஒரு வருஷம் கழிச்சு அந்த தங்க கவசமாக 13.5 கிலோல கொண்டு வந்து வைப்பாங்க அப்படின்னு நினைக்கல. அவர் மோதிரம் கூட போட்டது கிடையாது. அவர் சாதாரண கதர் வேட்டி சட்டை, அதை வந்து சலவை பண்ணி அயன் பண்ணி போட்டுக்கிட்ட பழக்கம் கூட அவருக்கு இல்லை. அப்படி இருந்த ஒரு மனுஷனுக்கு 13.5 கிலோவில் ஒரு தங்க கவசத்தை வச்சு அதை விளம்பரமா படுத்தி நீங்க அதிமுகவுக்கு ஓட்டு வாங்குற பலகையா அவரை பயன்படுத்துறீங்க. இன்னைக்கு வரைக்கும் ஒரு நேர்த்தி கடன் பொருளை வந்து கொண்டு போய் அந்தந்த கோயில்கள்ல கொடுத்துட்டு வந்துருவாங்க. இப்ப கூட அரியலூர் பகுதியில இருந்து ஒரு வன்னியர் வந்து வந்த ஒரு ஹெட்மாஸ்டர் ரிட்டையரு, அவர் வந்து ஒரு 25 கிலோல ஒரு வேல் செஞ்சு கொண்டு வந்து கொடுக்குறாரு. 6 படை வீடுகளுக்கும் வேலை செஞ்சு கொடுத்துருக்கிறேன், 7வது படை வீடா தேவருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுக்க அந்த வீட்டுல கொடுத்துட்டு போயிட்டாரு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த 13 கிலோ தங்க கவசத்தை உங்க அதிமுக அக்கௌண்ட்ல வச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க கையெழுத்து போட்டா தான் அந்த இது கிடைக்கும். அது அக்டோபர் 25ஆம் தேதி எடுத்துட்டு போவீங்க, நவம்பர் 2ஆம் தேதி திருப்பி கொண்டு போய் பேங்க்கு போயிடும். இப்படி நீங்க அரசியல் வச்சு இந்த விளையாட்டை முதல்ல நிறுத்துனீங்கன்னாவே அதிமுக பழைய வளர்ச்சிக்கு பழைய பலத்துக்கு வந்துடும். இந்த அளவு அதுகளை வச்சு தேவரை வச்சு தேவமாரை வச்சு அரசியல் பண்ற இந்த போக்கை கைவிட்டாங்கன்னா நல்லா இருக்கும்னு என்னுடைய கருத்து.